வணக்கம். நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தள்ளி போடுறது இல்லையா? இதை ஜெயிக்க ஒரு சூப்பரான வழி இருக்கு. பிரையன் ட்ரேசி சொன்னா ஒரு சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியா தான் அது. கேக்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கும். அந்த தவளைய சாப்பிடுங்க. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். ஆனா நம்புங்க, இந்த ஒரு விஷயம் உங்க ப்ரொடக்டிவிட்டிய தலைகீழா மாத்த போகுது.
யோசிச்சு பாருங்க, உங்க டு do list நாளுக்கு நாள் நீளமாயிட்டே போதா? நிறைய வேலைகள் இருக்கு, ஆனா நாள் முடியும் போது பெருசா எதையுமே சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இல்லாம இருக்கா? இந்த உணர்வு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பழக்கமானதுதான்.
இதுல என்ன பிரச்சனைனா, எல்லா வேலையும் நம்மால ஒரே நேரத்துல செய்யவே முடியாது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். சக்சஸ்ஃபுல்லான மக்கள் இத நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறது தான் தோல்விக்கும் முதல் படி. அப்போ அவங்க அப்படி என்னதான் வித்தியாசமா செய்யறாங்க?
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். தள்ளி போடுதலோட சவால்.
வெற்றி பெற்றவங்க எல்லாத்தையும் செய்ய முயற்சி பண்றதே இல்ல. அவங்க எது ரொம்ப முக்கியமோ அதுல மட்டும்தான் கவனம் செலுத்துவாங்க. இங்க தான் ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் நமக்கு தேவைப்படுது. அதாவது சும்மா பிஸியா இருக்கிறதுக்கும் உண்மையிலேயே ஒரு வேலையை உருப்படியா செய்யறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நாம அந்த ரெண்டாவது கேட்டகரிக்கு மாறணும்.
நம்மளோட இயல்பான குணம் என்ன தெரியுமா? முதல்ல சின்ன சின்ன ஈஸியான வேலைகளை எல்லாம் முடிச்சிடுவோம். ஆனா பெரிய முக்கியமான வேலைகள் மட்டும் அப்படியே தங்கிடும். நம்மளும் ஏதோ நிறைய வேலை செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருப்போம். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த முக்கியமான வேலைகள் அப்படியே பெண்டிங்ல தான் இருக்கும்.
ஓகே, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. முதல்ல அந்த தவளை. சரி, இந்த தவளைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, உங்க லிஸ்ட்லயே ரொம்ப கஷ்டமான ஆனா அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கும் இல்லையா? எதை செய்ய வேணான்னு தள்ளி போட்டுட்டே இருப்பீங்களோ அதுதான் உங்க தவளை. அந்த தவளையே சாப்பிடுறதுன்னா என்ன அர்த்தம்னா, காலையில எழுந்ததும் முதல் வேலையா அது செஞ்சு முடிக்கிறது தான். ஏன் இந்த கஷ்டமான வேலையை முதல்ல செய்யணும்? யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் நம்மளோட மன ஆற்றல் அதிகமா தேவைப்படும். அது மட்டும் இல்ல, அதை செஞ்சு முடிக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய பாசிட்டிவ் இம்பாக்ட் கிடைக்கும். ஒரு பெரிய மலையை தூக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஒரு வேலையை முடிச்சிட்டீங்கன்னா போதும், அந்த நாள்ல மத்த எல்லா வேலையும் ரொம்பவே ஈஸியா தெரியும்.
அடுத்தது பகுதி 3. இதுக்கு என்னென்ன கருவிகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஸ்லைஸ் முறை. ஒரு பெரிய வேலைய பார்க்கும்போது நமக்கு மலைப்பா இருக்கும் இல்லையா? அதை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியாது. அப்போ அந்த பெரிய வேலைய சின்ன சின்னதா கையால கூடிய ஸ்லைஸ்களா பிரிச்சிடுங்க. அதுல ஒரே ஒரு சின்ன ஸ்லைஸ்ல மட்டும் வேலைய ஆரம்பிங்க. அவ்ளோதான்.
இன்னொரு டெக்னிக் டைஸ் முறை அல்லது துளை போடும் முறைன்னு சொல்லலாம். இதுல அந்த பெரிய வேலைய முழுசா பாருங்க. ஆனா ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கோ இல்ல 5 நிமிஷத்துக்கோ மட்டும் டைமை செட் பண்ணுங்க. அந்த கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அந்த வேலையோட ஏதாவது ஒரு பகுதியில வேலை செய்ய ஆரம்பிங்க. இது அந்த வேலைக்குள்ள ஒரு வேகத்தை உருவாக்கும்.
இந்த ரெண்டு மெத்தடோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான், வேலையை ஆரம்பிக்கிறதுக்கான வேகத்தை உருவாக்குறது. ஏன்னா எந்த ஒரு வேலையிலயும் ரொம்ப கஷ்டமான பார்ட் எதுன்னா அதை ஆரம்பிக்கிறது தான். ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டோம்னா போதும், அந்த மொமெண்டமே நம்மள முன்னாடி கூட்டிட்டு போயிடும்.
சரி, இப்போ ஒரு பவர்ஃபுல்லான விதிய பத்தி பாப்போம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 10. உங்க நாளை திட்டமிட நீங்க செலவு பண்ற ஒவ்வொரு 10 நிமிஷமும் வேலையை செய்யும்போது கிட்டத்தட்ட 90 நிமிஷத்தை மிச்சப்படுத்துமாம். இதுக்கு பேரு தான் 10/90 ரூல். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன பிளானிங் எவ்ளோ பெரிய பலனை கொடுக்குதுன்னு.
அடுத்தது பகுதி 4, நம்ம கவனத்தை எப்படி ஒருமுகப்படுத்துறது.
நிறைய பேர் நினைக்கிறாங்க மல்டி டாஸ்கிங் பண்றது நல்லதுன்னு. ஆனா அது உண்மையே இல்ல. ஒரே நேரத்துல பல வேலை செய்யும்போது நம்ம மூளை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு தாவிக்கிட்டே இருக்கணும். இதனால நம்ம கவனம் சிதறும், வேலையோட தரம் குறையும், கடைசில நம்மளோட நேரமும் எனர்ஜியும் தான் வீணாகும். இதுக்கு பதிலா ஒரு நேரத்துல ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா வேலையும் சீக்கிரம் முடியும், தரமாவும் இருக்கும்.
இந்த ஒப்பீட்டை பாருங்களேன். ஒரு பக்கம் கவனச்சிதறல்களோட 15 மணி நேரம் வேலை செய்யறது, இன்னொரு பக்கம் முழு கவனத்தோட வெறும் 5 மணி நேரம் வேலை செய்யறது. எதுல அதிக வேலை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆச்சரியமா இருந்தாலும் அந்த 5 மணி நேரத்துல தான் அதிக வேலை நடந்திருக்கும். சோ எவ்ளோ நேரம் வேலை செய்யறோன்றது முக்கியம் இல்ல, எப்படி வேலை செய்யறோன்றது தான் முக்கியம்.
அப்போ இதுக்கான ரகசியம் என்ன? ரொம்ப சிம்பிள். உங்களுடைய மிக முக்கியமான வேலைக்காக பெரிய தடையற்ற நேரத்தை ஒதுக்கணும். அந்த நேரத்துல ஃபோன், நோட்டிஃபிகேஷன்ஸ்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு வேலையில மட்டும் முழுசா மூழ்கிடணும். கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. பகுதி 5, உங்க நாளை எப்படி ஜெயிக்கிறது. இது மூன்றின் விதி. உங்க வேலையில எந்த 3 விஷயங்கள் உங்களுக்கு 90% மதிப்பை கொடுக்குதுன்னு கண்டுபிடிங்க. பொதுவா இந்த 3 வேலைகள் தான் உங்களுடைய மிகப்பெரிய பலமா இருக்கும். மத்த எல்லாத்தையும் விட இந்த 3 விஷயங்களை முடிக்கிறதுல உங்க முழு சக்தியையும் போடுங்க. ஆக மொத்த விஷயம் என்னன்னா, நாம நிறைய வேலைகளை செய்யறதுல இல்ல வெற்றி, எந்த வேலை சரியோ அந்த வேலைய அதிகமா செய்யறதுல தான் இருக்கு.
அப்போ நான் உங்களை கேக்குறேன், இன்னைக்கு உங்களுடைய தவளை எது? ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டே வர அந்த ஒரு முக்கியமான வேலை என்ன? யோசிங்க. இன்னிக்கே அதை முடிவு பண்ணுங்க. நாளைக்கே காலையில முதல் வேலையா அந்த தவளைய சாப்பிடுங்க.